ஆஹா, இப்படி ஒரு ஹேர் ஸ்டைல எங்கனையும் பார்க்கல. போ முண்டை புண்ணு முண்டை. சால நல்ல அடன்
நல்லா தாளம்
சால நல்ல
என்ன தாளம் நல்லா தாளம் என்ன என்ன தாளம் நல்லா என்ன தாளம் நல்லா தாளம் நல்லா தீல நல்லா
இருக்கிறமா சாலை இல்லை சீலை இல்லை
ஏங்க ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க?
அங்கதான்
வந்தோட்டி ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
உங்களை கோவப்படுங்க டார்லிங்.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
பாத்தியா? ஆனா யானைக்கு ஓனா ஜோடி.
சாதுவா நடந்துக்கங்க.
ஆனா ரெண்டு பேரும் பொருத்தம் நல்லா இருக்கு. புள்ள பிறந்துச்சுன்னு வைவேன், மசுரை புடுங்கிற மாதிரி இருக்குன்னு.
ரொம்ப அழகா இருக்கிறீங்க போங்க.
யாரு அடி லபாடி முண்டை. அந்த தகடை ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாடகை கொடுவேன்.
அழகா இருக்கிறதா அழகா இருக்கிறதா அழகா இருக்குன்னு சொல்ல முடியா?
கம்பு கூட்டில் வெட்டி வள சீரழிச்சு அடியா கண்டங்கரு கண்டங்கரு.
அழகா இருக்கிறதா அழகா இருக்கு.
ஏய் இருடா பேப்பாயமேனே. ஆனா நீங்க அண்ணி அண்ணி, நான் ஆம்பளை ப்ரோ.
ஐயோ
இப்போ தானே துவையை அரைக்கிறதுக்குள்ளேயே அம்மிக்கல்லை போட்டு ஆடிக்கிட்டு இருக்க மயிர் மேனே. வாடா. என்ன மாமா மாமான்ற தூய்மை குடிக்குமானே? மாமா மயத்தை புடுங்கனே மாமே. ஏய் இங்கே வாடி, பக்கத்தில் வா.
என்னங்க
பக்கத்துல வா வா வா.
ஏய் ஓனே, உனக்கு தான் சரி கட்டுறேன்.
எனக்கு தானே ஐயா, என் ராஜா என் மகராஜா படகு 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 தறிக்கட்டு தறிக்கட்டு தறிக்கட்டு.
ரெண்டும் ஜரிகட்டி அப்படியே தகத்து எடுத்துற போது
பாத்தியா அரிசியே ஓடாம இப்படி புடைய போட்டி ஓட்டுறேன் பாரு.
என்ன வருது? வெறுங்கல் ஆட்டிட்டு தெரிஞ்சா அப்படித்தான்.
அண்ணி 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 அண்ணன் மட்டும் சு அண்ணனை சும்மா ஏத்துக்க.
அண்ணியா
நீ அன்னை விட்டு
ஏய் என்னமா சொல்ல வர்றாரு அவரு? ஏங்க ஏங்க வேகமா அடிச்சுக்காதீங்க.
மணப்பாறை தாண்ட மாட்டேன். அதான் போக சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு.
போ குருட்டு முண்டை, மணப்பாறைக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏன் சம்மந்தம் இல்ல? ஏன் சம்மந்தம் இல்ல? மணப்பாறையில இருந்து பதினாறு பேர் வாங்கப்பட்டிருக்காங்க. ஏன் சம்மந்தம் இல்ல?
மணப்பாறைக்கு நக்கிறதுக்காக வர.
மணப்பாறைக்கு மாடு வாங்க போறேன்
சரி சரி, நான் எங்கேயும் போகலப்பா. யாராக இருந்தாலும் எந்த ஊரையும் தாண்ட முடியாது, போகலாம். தாண்டினா டவுசர் கிழிஞ்சிரும். அண்ணே உன் ஹேர் ஸ்டைலை மட்டும் காட்டாதுண்ணே. சடன் வந்த சடனாகி ஒன்றுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். வாயை பாருங்க அத்தா, பொம்பளை எல்லாரும் மூஞ்சியை பாருங்க தாய். புதுசாக கல்யாணமான பொம்பளை மூஞ்சியை பார்த்துட்டு நீ பிள்ளை பார்த்தேன்னா ரெட்ட பிள்ளை சுகப்பிரசமாக. நான் டான்ஸ் இல்லை ப்ரோ.
நான் எங்கிட்டாலும் குத்தி ஆகணும். அது எகனை குத்தினாலும் சரி, அவ்வளவுதான். நம்ம அந்த பிள்ளை எதுக்கு நம்மளுக்கு?
எங்க அந்த பிள்ளை?
அந்த பிள்ளை எதுக்குடா நம்மளுக்கு?
மருமகடா.
மருமகதான்.
வேணானா போ.
சால நல்ல
எத்தனை உடனே சாலை என்னடா சாலை எங்கனானே போட்டாங்க?
தாள ஓட்டாங்களா இல்லையா?
சாலை நல்லா சாலை நல்லா என்னடா வரும்போது ரோடு தானே போட்டாங்க. சாலை ஏய் போயிரு, மரியாதை போயிரு.
வீட்ட நல்ல
ஏய் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணு. எல்லாம் கிளம்பு, இவன் கிளம்பு. பெட்டி கிட்டில எடுத்து வைங்கப்பா.
ஏன் ஏன் என்னப்பா
கொலை இன்னும் ஏய் கிளம்புங்க தாத்தா, கிளம்பி போயிருங்க, போய் ஓடிரு, எல்லாம் காலி ஆயிரு போ. ஏய் மைக்கத்தை ஆஃப் பண்ணுப்பா. ஏய் ஏய் கேமரால கால் வேணும். ஏய் கேமரா போடுவா. இன்னும் அஞ்சு நிமிஷம் கொலை விழுந்தாலும் உங்களுக்கு என்ன சாலை நல்லன்றா, இப்ப வீடு நல்லன்றா, வாசல் நல்லன்னு.
நல்லெண்ண விளக்கண்ண
வேப்பண்ணா விளக்கண்ணே என்ன நல்லெண்ண இதெல்லாம் பாட்டாடா. ஏ பிரபுராஜனே, இதுக்கு ஒரு வாசி பண்ணியே. அவ என்ன நல்லெண்ண விளக்கண்ணன்றா?
ஆமா ஆமா விளக்கண்ண நல்லெண்ண.
ஆமாடா விளக்கண்ணா விளக்கண்ணா ஆமாடா விளக்கண்ணா.
அவர் ரொம்ப சோதிக்காதீங்க.
இது என்ன? ஏ
என்ன ஆனாச்சு போற வெண்ணைய வச்சு எதுக்குன்றீங்க?
விளக்கெண்ண போடுவோமா?
ஒன்னு போட்டு நீ என்ன வாங்கி வாங்கிக்க அத்தை அப்படின்னு தெரிஞ்சுக்க.
மிஸ்டர் சடனாய் முண்டை
விளக்கெண்ண போடுவோமா?
போகும்போது அப்படியே விளக்கணை போட்டு தகத்து எடுக்க போறீங்க.
ஏத்தாய் உன் கரையாம்புத்தை இடிக்கிறதுக்கு
அதை புத்த இடிக்க நகத்தை கூட முடியாது.
விளக்கெண்ண
பாட்டு மறந்து போச்சான்.
சாலை நல்லண்டு சாலை நல்லண்டு சாலை நல்லன்னு சொன்னா நோத்தா கொலை விழுமுடா.
அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க.
நீ அங்கிட்டு போடி எத்து பண்ண முண்டை.
இங்க இருங்க.
ஆள் சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு பார்க்காத.
ஏன் மண்டி ஓடுவீங்களா?
கையேடு
முத ஆரம்பத்தில் first letter of the allow பாட்டு மிஸ்டர் வேப்பன மண்டை, நீ தான் முத சட்டையை பிடிச்ச. அப்பதான் பிடிச்சல, நான் இப்போ பிடிச்சேன், சரியா போச்சு. கையெடு.
கையேடு எடு.
ஆ அப்போ நான் கையெடுக்க நான் வாங்கி கொடுத்த பட்டாணி கலை தான்.
நீ ஆ வாங்கி கொடுத்த உளுந்த வடையை கொடு.
Sorry, same to you. Right.
ஆனா இப்ப பிடிச்சிட்ட கையை எடுத்துட்டு இன்னொரு வட்டம் பிடிச்ச பரவாயில்லையே, சொன்னா சொன்ன மாதிரியே பிடிக்கிறேடா.
எப்பதான் வேகமா அடிச்சுக்குவீங்க? எரிச்சல வருதா இல்லையா?
ஆம்பளை சண்டை ஓடும் போது எந்த பொம்பளை உள்ள போனானா காங்கிரட் முக்கியம்.
நீயும் சொல்லு, நீயும் சொல்லு, கையை விடுண்டு சொல்லு.
ஏய் கையை விட போறியா? விட சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லு.
சரி கையை விடுங்க.
ஐயா நகமா இருக்கே.
கையை விரல உடச்சே அப்படின்னு தெரிஞ்சுக்க மருதமணி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி லண்டன் போயல தாண்டி.